ரணி இவா நோட் நம்ம பிங்கி செந்த பிங்கி நமக்கு எல்லாரும் அது ஜொத்தி ஆட்டாட்கு ஆட்டாட்கு அக்கிங் ஃப்ரெண்ட் ஃபிரெண்ட்ஷிப் அக்கி மீந்தாள் நோடு ி சின்ி நான் சின்னி நடைக நீ நம்ம மம்மி ஆமே நம்மியெல்லாம் அதி அவ்வெல்லா பட்டி மாட்ஸ்டுனெல்லாம் ஆட்டாட் ஜாய் ந பிங்கி ஆட்டாட் ஹிந்தெல்லாம் ஜெக ஐத்தி அதரலே முள்ளிங் கிட முள்ள ஜாஸ்தி ஆட்டாடக்கு ம் ஏனில் ரானி நான் இவ்வாக் ஐண்ட் நே ஆட்டாடு நான் ஏன்னா எல்ல மணி தூர் தூர் தூரம் அவரு ஜாஸ்தி ஆட்டாக்கெல்லாம் அஸ்டா மீட் மாத்தார் மணி கடை யாரே இல்ல நம்ம எல்லோரங்க டாகி அது ஜொத்தி ஆட்டாடந்தாங்க கட்டாடத்தோம் கிண்ணு கிடைத்த கொட்டி நோடு சரி சரி ஆணி ஆட்டாடன ஆட்டாடன ஆன்கெல்லார்க்கு ஒழகங்க மட்ட நான் வந்த சேர்க்கல நினைக்கிறோ நம்ம ஏன் அந்தாரோ விடுத்தாரோ நீ அந்தி நோடுவா நமக்கு மத்தே அட் கதலாக்கி தானே இவ்வா ஆகறேவா பிங்கி ஆத்தி மச்ச்கோர்வாத்தா நம்ம இர நோடு கரீலிக்கு நோடு பிங்கி எஸ் அவமான சும் நடுறீ நடி ஒளம் பிங்கி ஜிண்டி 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 ஏ சும் நினைக்கூரியா தகரேவா ಸುಮ್ಮನೆ ಬಾ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಜಿಂಗಚಕ್ಕ ಜಿಂಗಚಕ್ಕ ಅಂತ ಖುಷಿಗೆ ಏನ್ ಖುಷಿಗೆ ಹ್ಮ್ ಏನಿಲ್ಲ ನಡಿ ಏನಿಲ್ಲ ನಿಂಗೆ ಹೇಳಿದ್ರೆ ಮತ್ತೆ ಬ್ಯಾರೆ ತಿಕೊಂತಿ ನಡಿ ತಗೋ ಆಗಲ್ ಬಂದಾಗ ಇಲ್ಲೇ ಇದ್ರು ಅವ್ರ ಹುಡುಗರು ಎಲ್ಲಿ ಹೋಗಿದ್ದಾರೆ ಅವ್ರ ಜೊತಿನ ದಾಳಿಕಿ ಹುಡುಗಿ ನಾನು ಕದಾ ಹಾಕಿ ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತು ಹೋಗಲಿ ಬಿಡು ಮಬ್ಬೈತಿ ಹುಡುಗಿ ಅದ ಅದೇವಾಗೆ ಹೊರಬಿದ್ದು ಹೋಗ್ಬೇಕು ಅಲ್ಲೇ ಕುಂತಿರ್ತತಿ ಅಂತ ನಾ ಅನ್ಕೊಂಡ್ರ ಅದು ತಪ್ಪಿಸ್ಕೊಂಡು ಹೋಗಿಬಿಡತ್ ನಾವು ಈಗ ಅವರಪ್ಪ ಬಂದ್ ಆದ್ರೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಅವರಪ್ಪ ಬಂದ್ ಬೆಟ್ಟಕ್ಕೆ ನನ್ನ ರೊಕ್ಕ ತಗೊಂಡ್ಬರ್ತೀನಿ ಬರ್ತಿನಿ ನನ್ನ ಮಗಳನ್ನ ಕಳ್ಸಂದ್ರ ಎಲ್ಲಿಂದ ಕಳ್ಸಿಗ ಮಗಳನ್ನ ಕಳಿಸ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ರೊಕ್ಕ ಕೊಡಂಗಿಲ್ಲವಾ ಪಜಿ ಪಜಿತ್ಯ ಸಿಕ್ಕೊಲ್ಪ ನಾನು ಎಂತ ಚಂದ ಕಿಡ್ನಾಪ್ ಮಾಡೀನಿ ಎಲ್ಲ ಮಾಡೀನಿ ಆ ಹುಡುಗಿಗೆ ಹೋಗಿ ಊಟ ತಂದು ಕೊಡದ್ರಾಗ ಎಷ್ಟು ಗದ್ಲಾಗಿತ್ನು ಕೈಗ್ ಬಂದಿ ತುತ್ತ ಬಾಯಿ ಬರ್ದಂಗ ಬರ್ದಂಗಾಗಿ ಬಾಳೆ ನೆಟ್ಟಾಗ ದುಡ್ದು ರೊಕ್ಕ ಮಾಡಿ ನನ್ನಕ ಕೆಲಸ ಸಿಗುವಲ್ವ ಕೆಲ್ಸಾನು ಯಾರು ಕೊಡವಲ್ರು ಕೊಟ್ರುನು ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ನೂರು ರೂಪಾಯಿ ಪಗಾರ ದಿನಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಪುರಾಟಿಗೆ ಹಾಕತದ ನಮಗ ಒಂದ್ ದಿನಕ್ಕ ಅಂದ್ರ ಐದನೂರು ರೂಪಾಯಿ ಖರ್ಚಾಕತಿ ಖರ್ಚು ಐದನೂರು ರೂಪಾಯಿ ಆಯ್ತು ನಮ್ಮ ದಿನಕ್ಕೆ ಹಿಂಗಾಗಿ ಏನ್ ಮಾಡಬೇಕು ವ್ಯವಹಾರ ದಂಧೆ ಅನ್ನೋದ ಗೊತ್ತಾಗ್ಲಾರ್ದ ಈ ದಂಧಾ ಕೀಳುದೇವಿ ಒಂದು ಗೊತ್ತಾಗ್ಬಲ್ದ ಈ ದಂಧೆ ಎಲ್ಲಿ ಕೈ ಕೊಡ್ತೀವೋ ಅನ್ನ ಕತೆ ನಾನು ಇಲ್ಲಿ ಯಾರ ನಿಂತಾನೊಬ್ಬ ಕೇಳತಿಂತಡನಾ ಓಪ ಇಲ್ಲಿ ಕೇಳಿಲ್ಪ ಯಾರೇ ಯಪ್ಪ ஆஹ் அப்பட்னாப்பே ராத்திரி விடியோ கால் நோட் தே நான் இல்லை நடுவராக ஏன் பூடுகிளத அந்த ஏன் நீங்க நீன் கிட்நாப்பர் அல்லா நீச்சிக்ரங்கில நீங்கி அந்த அல்ல சன் மக்கள் நான் கிட்நாப்ல நாச்சிக்குறங்க ஏன் ரீ இங்கேரி நம் தந்தான நம் தந்தாக்க அவமான தந்தாக்க நியத்தி துடுக்கோ தீன் ஏனே மந்தியாக நான் அறுத்தவே நான் ஹத்தி சொல்லியும் ஜரிக்கவே அம்மே அந்த டைம் ப்ளீஸ் நான் ஏன் இதாக பண்ண நமக்கு சும்மா நான் பயம் வச்சுக்கொண்டு நின்றப்ப கஷ்ட வட பண்ண வீட்டில் செல்ல மாதிரி தண்ணி மஞ்சனாட்ட இவ்வாத்து குறைவா அடங்கில ஆ அந்த சின்ன இல்லை கறிமத்தை ஆ கறித்தனி சின்ன சின்ன குயில்